சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில வந்து விஜய் அவர்களை பத்தி பேசியிருந்தீங்க இப்ப என்னடானா படத்துல ஒரு விஷயம் ஒண்ணு பேசணும்ன்றதுக்காக நான் அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு நான் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படி விஜய் அவர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல அவருக்கு ஏதாவது போட்டியா வரணுமா இல்ல அவருக்கு போட்டியாலாம் நான் எல்லாம் வர முடியுமா சார்

அப்படி எல்லாம் கிடையாது எனக்கு உள்ள வருத்தம் எங்களுக்கு உள்ள வருத்தம் என்னன்னா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்தூர படத்துல அதாவது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூத்தி ஒன்னோ நூத்தி ரெண்டாவது படமோ செந்தூர பாண்டி செந்தூர பாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டி எல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார் எங்களுக்குள்ள ஒரு இயக்கம் அது ஒவ்வொருடைய கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள இயக்கம் என்னன்னா தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கல அப்படிங்கிறான் தான் எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்திருக்கணும் சிந்துரா பாண்டியில கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பாரு விஜய் சார் வந்து ஆக்ஷன் பண்ணுவாரு ஃபைட் பண்ணுவாரு அந்த ஒரு பெருந்தன்மை எந்த ஹீரோக்குமே வராது நூறு படத்துக்கு மேல அவரு நடிச்சு நூறாவது படம் சூப்பர் இட்டு கேப்டன் பிரபாகரம் அடுத்த படத்துல வந்து ஜும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இப்ப எங்களுக்கு வந்து விஜய் சார் அது அது ஒரு சின்ன வருத்தம் தான் இப்ப எங்க அன்னியார் கூட வந்து எங்க விஜய் சாரை எல்லாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டே நேரடியாவே அட்வைஸ் பண்ணாங்க அப்ப எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கல கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் தவிர மற்றபடி விஜய் சாரை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர் நேற்று கூட நீங்க கண் கூட பாத்துருப்பீங்களா ஏர்போர்ட்ல துப்பாக்கி இத நான் உங்களுக்கு கோவம் மிரட்டுறாங்க எந்த தலைவராவது போகும்போது எடுத்து காட்டியிருக்காங்களா வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு அவர் எல்லாம் அப்படியா வந்து கத்திய துப்பாக்கி எல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க இல்ல வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ இல்ல வேற தலைவர்கள் போகும் இந்த மாதிரி காட்டுனாங்களா நம்ம இப்பதான் நேரடியா பாக்குறோம் அது அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு நாங்க வந்து எப்போதுமே கேப்டன் வழியில வந்தவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு உண்மையா பேசுவோம் ஸ்ட்ராங்கா பேசுவோம் கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க உண்மையை பேசுங்க அப்படின்னு சொல்லுவாரு நாங்க அதை தான் வந்து நாங்க வந்து சொல்றோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது அவர் மிகப்பெரிய ஒரு நடிகருங்க இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவருடைய உழைப்பு எத்தனை ஃபேன்ஸ் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா நாலு ஸ்டேட்ல எவ்வளவு ஃபேன்ஸ் அவரை வச்சுட்டு இருக்கிறார் நான் போய் அவருக்கு போட்டியா சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம் ஏன்னா நானும் அவரு கூட ஒரு ஏழு படம் நடிச்சிருக்கிறேன் ஸோ வந்து அவரை வந்து நம்ம வந்து போட்டின்னு நாங்கள் ஏற்றுக்க முடியாது அது அது வந்து கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்கு பட் எங்களுக்கு வருத்தம் அதுதான் கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேற எதுவுமே கிடையாது டேரக்டர் சார் இந்த அம்பிங்கிற வார்த்தை வந்து பிராமணர் பாஷா ரோபோஷங்கர் சாரும் சரி நீங்களும் சரி அப்படி இல்ல ஆனா எப்படி அவரை கனெக்ட் பண்ணிருக்கீங்க இல்ல அம்பி அப்படிங்கிறது அது பிராமின் பாஷைதான்னு சொல்ல முடியாது பட் இருந்தாலும் அவங்க அதிகமா உபயோகிக்கிற வார்த்தையா இருக்கலாம்னால அப்படி சொல்லாம் தம்பியே அவங்க அம்பின்னு தம்பி ஆமா ஆமா அவங்க அம்பி மாதிரி தம்பிகளுக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் ஆமா ஆமா வந்து ஆமா எல்லாருக்கும் பிடிக்கிற தம்பிதான் ஆமா எல்லாரும் எல்லாரும் ரசிக்கிற தம்பி தான்

நிச்சயமா அதுக்கேற்ற ஹைட் வெயிட்டும் கூட அப்படிங்கிறப்போ கஷ்டப்பட்டான்னு சொன்னீங்க அது உடம்பு முடியாதனால ஃபைட் சீன்ஸ் எல்லாம் எப்படி சமாளிச்சிங்க அதை நாங்க பாக்குறப்போ ரசிக்கிற லெவலுக்கு இருக்குமா இல்ல இல்ல கண்டிப்பா அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் வந்து ஃபைட் மாஸ்டர் தான் சொல்லணும் நான் எப்பவுமே டான்ஸா இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது டான்ஸ் ஃபைட்டா இருக்கட்டும் நான் உட்காரும் போது உட்காந்து அவங்க கம்போஸ் பண்ணும் நான் உட்காந்தே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன் நான் சாங்லையும் சரி எதுனாலும் சரி இப்போது இப்போ இந்த இடத்துல இப்படித்தான் யூஸ் பண்ண போகிறாங்க அதுக்கு நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு நான் மைண்ட் லெவலில் ஃபிக்ஸ் ஆகி உட்காந்துட்டு டான்ஸு ஃபைட்டு எதுவாக இருந்தாலும் நான் அவங்க ரீல்ஸர் பார்க்கும்போது நானும் அப்படி ரீல்ஸை பார்த்துருவேன் அந்த மாதிரி எல்லாமே சிங்கிள் டேக்கில் போனது தான் அதனால தான் மூணு ஃபைட்டை வந்து ஒரே நாளில் முடிச்சு கொடுத்தாரு ஸோ அது ரொம்ப கம்ஃபர்டான மாஸ்டர் தான் ரோபோ சார் ரோபோ சார் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நீட்ஃபுல்லான ஸ்பீச் இன்னைக்கு உங்களோடது உங்களுடைய மினி வாழ்த்துகள் நீங்க சொல்லிட்டீங்க ஏன்னா வந்தா ஜாலியா ஏதோ காமெடிக்கு ஏதோ பேசிட்டு போவீங்க அது சில நேரம் கான்ட்ரவர்சியாவும் ஆகும் ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப நீட்ஃபுல்லா பேச்சு இருந்துச்சு இதே மாதிரி நீங்க பண்ணுங்க வாழ்த்துக்கள் அப்புறம் டைரக்டர் சாருக்கு சார் பெரிய பெரிய கோடிக்கணக்கான பட்ஜெட்லயும் காமெடி படம் எடுக்கிறாங்க கோடிக்கணக்கான செலவு பண்ணி அந்த பட்ஜெட்லயும் காமெடி படம் தான் எடுக்கிறாங்க ஸோ அது வந்து பெரிய பட்ஜெட் பெரிய சீனு பெரிய ஸ்டாரு இதை வச்சு நம்ம அவங்களால ஈஸியாக சிரிக்க வைக்க முடிஞ்சிருது இதில் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சிரிக்க வைக்கிறது ஒரு சின்ன பட்ஜெட்ல என்ன என்ன வச்சுருக்கீங்க இல்லை பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒருவேளை ப்ரொடக்ஷன் அது நம்பர் ஆஃப் டேஸ் அதை வேணால் நீங்கள் இது பண்ணலாம் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் பெருசு தான் இது ஆர்டிஸ்ட்னு பார்க்கும்போது எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் நடிச்சிருக்காங்க அப்படி பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு ஒரு ஸ்கிரீன்ல நீங்க பாக்கும்போது ஒரு பெரிய தான் இருக்கும் வந்து எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்குள்ளேயே இருந்துச்சு இந்த கதையை தாண்டி யாரும் போகல எல்லாமே இந்த இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதுதான் பண்ணாங்க ஸ்பாட்ல எல்லாருமே இம்ப்ரூவைஸ் பண்ணி பேப்பர்ல இருக்கிறத விடவே அவங்க ஸ்பாட்ல ரமேஷ் கண்ணா சார்ல இருந்து இமான அண்ணாஜி அண்ணன்ல இருந்து காஞ்சா கருப்பு அண்ணன்ல இருந்து ரோபோல இருந்து நமோ நாராயணா சார்ல இருந்து அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனோட இம்ப்ரூவைஸ் பண்ணி இதை எப்படி பண்ணிக்கலாம் நீங்க எப்படி பேசுறீங்களா சரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒண்ணு பேசுறேன் அப்படின்னு ரொம்ப ஜாலியாகவே இருந்தது ரொம்ப ஈஸி தான் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஒருவேளை அவங்க நிறைய செலவு அப்படி அந்த வேணாம் அதை பெரிய பட்ஜெட்னு சொல்லலாம் பட் இது இதுவும் அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால இது சின்ன பெரிய பட்ஜெட்னே சொல்லலாம் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அவ்வளோ பேக்கடா இருக்கும் வந்து பராமரிக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் எல்லாம் இல்ல ஆமா அடுத்து தொகுப்பாளி நீங்க தான் கேள்வி எங்க எல்லாருக்கும் வந்து ரிப்போர்டர்ஸுக்கு எல்லாம் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்துல எப்படி இது பண்ணுறது நீங்க போட்டிருக்க உடைய கூட வெயிலுக்காக உடையன்னு நினைக்கிறேன் கரெக்ட்டா புரியுதா புரியுதா கொஞ்சம் தெளிவா கேட்க முடியுமா அதாவது வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும் அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன் கரெக்டா அதுக்கான என்னுடைய பத்தி நான் இல்ல நீங்க நீங்க அணிந்திருக்கிற உடைய வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு சரியான உடையா இல்லையான்னு நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம் அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட பிரஸ் மீட் காரணம் அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா ஹீரோ சார் மென்ஷன் இல்ல ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சார் போச்சு ரெண்டு வருஷம் ஜாண்டிஸ்ல இருந்த பத்திய சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சொல்லணும் இல்லையா அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் இஸ் வெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன உடைய தப்பா சொல்லலையா நீங்க அணிந்திருக்கிற உடைய வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையா கேட்டேன் ஆமா சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி சரி

சார் டாக்டர் சார் சொல்ல நீங்க நிறைய ரோபோ சார் கூட சொன்னாரு நிறைய ஹீரோ ட்ரை பண்ணீங்கட்டு ஆனா வந்து உண்மையாவே ட்ரை பண்ணீங்களா இல்ல வந்து மேடைக்காக ரோபோ சார் சொன்னாரா இல்ல ரெண்டு பேரும் பேசணும் எடுத்த உடனே நான் ரோபோ கிட்ட ஹீரோவா நடிங்கன்னு சொல்லல நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணும்போது போது அவர் ஸ்கிரிப்ட் நான் ஒன்னு சொல்றேன் இது யாரை வச்சு பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க சொல்லுங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொன்னேன் அப்பவே எனக்கு ஒரு இது இருந்துச்சு நல்லா ஒரு வெயிட் எல்லாம் ரெடியூஸ் பண்ணி அந்த டைம்ல இந்த நமக்கு இதுக்கு இவரே பண்ணா நல்லா இருக்குமே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஹீரோ அப்படின்னும் போது ஒரு கூட பிறந்த குட் அப்பா இப்ப குட்டு தாத்தா ஆயிட்டாரு ஆமா ஆமா அது தான் அது வந்து உண்மையிலே தாத்தா வராரு கதற விட போறாருங்கிறது ரோபோவுக்கு தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா வந்து இந்த படத்துல உண்மையிலே

கிடைக்காது அது இறைவன் கொடுத்த வரம் எனக்கு இப்போ என் மனைவியும் சரி மகளும் சரி என் பேரனோட நான் செலவழிக்கிற நேரம் ஒவ்வொன்றுமே பொன்னான நேரம்தான் அதே மாதிரி சினிமாவை நான் ரொம்ப நேசிக்கிறவேன் கலையை ரொம்ப நேசிக்கிறவேன் மேடைக்கு ரொம்ப வந்து மரியாதை கொடுக்குறேன் சில மேடைகள்ல தான் வந்து நம்ம சும்மா ஜாலியாக பேசுவோம் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உண்மையில் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி பின்னாடி தொப்பி போட்டிருக்காருல்ல அண்ணன் ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருமானம் நிறைய மேடைகள் நான் எதிர்பார்த்துருக்கேன் இன்னைக்கு ஒரு பத்திரிக்கையாளர் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பத்திரிக்கை ஒட்டுமொத்த பத்திரிகை அண்ணவர்களுக்கு தான் நன்றி சார் இந்த கேள்வி வந்து டேரக்டர் ரோபோ சார் அவங்க ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக ரோபோ வந்து கமல் அவருடைய சிஷியன் பக்தன் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க கமல் சார் என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு ஈக்குவலாக அவருக்கு சவாலாக இருக்கிற நடிகர்களை படத்தில் போட்டு அவங்களோட வேலை பார்ப்பாரு அதுல அவரும் ஒரு இதை காமிப்பாரு கூட நடிக்கிறவங்களும் பெரிய லெவல்லாம் நடிச்சு கொடுப்பாங்க இந்த படத்துலயும் மீசை ராஜேந்திரன் ரமேஷ் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே மோகன் மோகன் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே ஒரு பிரமாதமான நடிகர்கள் இந்த நட்சத்திர தேர்வுல ஏன்னா நீங்க வந்து ஹீரோவோ யாரை போடலாம்னு அவர்கிட்ட கேட்டதா சொன்னாரு பேசுறப்போ ரோபோசோட பங்கு இருந்ததா ஏன்னா அந்த மாதிரி சவாலா நடிக்கணுங்கிறதுக்காக இல்ல நீங்க மட்டுமா நட்சத்திர தேர்வு ஏன்னா இந்த அக்கா கேரக்டர் கூட அவங்க பார்த்துருக்குறோம் ஆனா ரொம்ப ஃபேமிலியே தெரியாதுன்னு வச்சுக்கலாம் சீரியல் அந்த மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது ஆனா இதுல வந்து அவங்களுக்கு எல்லாம் போட்டிருக்கப்பதான் அவங்க இங்க பல அபிநாயகங்கள் பிடிக்கிறாங்க சோ அதுல ஏதாவது அவருடைய பங்கு இருக்குதா அப்படிங்கறதான் கேள்வி இல்ல ஒரு நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் காஸ்டிங் எல்லாம் பண்ணனும் இருந்தாலும் ரொம்ப அவரு இது பண்ணல நான் இது ஒரு ஒரு வச்சுக்கலாம் ரமேஷ் கண்ணா சார் இந்த கேரக்டர் பண்ணட்டும் இது இமானா அண்ணாச்சி பண்ணட்டும் அது அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே ரைட் ஓகே சார் அப்படியே இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு அதே மாதிரி ஆஹ் செட்லியும் அந்த இதெல்லாம் இல்ல ரொம்ப ஈஸியா தான் இருந்தது யாரும் யாரையும் ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்கல யாரும் யாரையும் இது பண்ணல அதெல்லாம் வந்து எந்த ஒரு ஈகோவோ அதெல்லாம் இல்ல எல்லாரும் அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய கதாபாத்திரமாவேதான் இருந்தாங்க அதுல எனக்கு எந்த ஒரு இதுவும் பாருங்க கோவை பாபுக்கு ஒரு த்ரூ பாபுக்கு ஒரு ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணியிருக்காரு அவரும் மிப்பு சாமின்னு அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்டும் பண்ணிருக்காங்க நீங்க பாருங்க ரொம்ப ரசிப்பீங்க அது அந்த ட்ராக்கே ரொம்ப நல்லா இருக்கும் அனாச்சி உங்களுக்கு நேத்து வந்து சிம்பு சார் ஒரு வார்த்தை சொன்னாரு தமிழ் சினிமாவுல காமெடி நடிகர்கள் குறைவேட்டாங்க அதனால வந்து திருப்பி வந்து காமெடி நடிகர் எல்லாம் புதுசா வரணும்னு சொல்லிருக்காங்க அத நீங்க எப்படி பாக்குறீங்க இன்னொரு கூட நடிகர் சொல்லி போறோம் அவர் கூட இல்ல இப்ப என்னன்னா சந்தானம் வந்து ஹீரோ ஆயிட்டாரு வரார் அது மாதிரி காமெடியர்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கொள்ள முடியாது நிறைய பரவி பறவை கிடைக்கிறாங்க அந்த வாய்ப்புகளும் நேரங்களும் வரல அப்படிங்கிறதாடியெல்லாம் வந்து ஹீரோவாக மாறிட்டாங்க அதுக்கப்புறம் வரணும்னு சொல்றாருவேளை சந்தானம் சார் மனசுல வச்சு சொல்லிருக்கலாம் என்ன காமெடி குறைஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி அது யார மனசுல வச்சு சொன்னாரு அவருக்கே விழிச்சோம் என்ன ஆனா காமெடியில் பாருங்க மேடையில புல்லாவே இருக்கிற எல்லாருமே காமெடியில் இருப்போம் அதனால வாய்ப்புகள் கொடுங்க இப்ப இங்க அண்ணன் சொன்னார்ல கோவை பாபு அருமையான திறமையான ஆளு ஆனா அதுக்கான அந்த நேரம் காலம் வாய்ப்புகள் அந்த சினிமான்றது அதிர்ஷ்டத்து தானே வரும் அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்போது நிறைய இன்னும் காமெடி நடிகர்கள் கேரளாவை போலவே தமிழ்லயும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்றது மாற்றுகிறதே இல்லை இப்ப வந்து படத்துல ப்ரமோஷனுக்கு எல்லாம் வருது கிடையாது தொடர்ச்சியா வந்து காமெடி நடிகர்களும் வரது கிடையாது பாத்துருப்பீங்க நிறைய பொடிசர்லாம் வந்து இங்க மேடையில வந்து யாரும் வரது கிடையாது வரது கிடையாதுன்னு சொல்றாங்க அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க ஒரு காமெடி நடிகர் படத்தோட ஒரு விளம்பரத்துக்கு தானே நினைக்கிறேன் பணத்தோட விளம்பரத்துக்கு அதை நினைக்கிறேன் இப்ப நான் தான் நம்ம அண்ணன் கூட சொல்லியுனே ராஜேந்திரன் போகும்போது கூட ஏதாவது ஒண்ணு போட்டு கொடுங்கனே படத்தை பத்தி சம்பந்தம் எல்லாம் என்ன ஒன்று பேசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அண்ணன் அண்ணன் போட்டிருக்கப்படான்னு ஒன்று பஞ்சு அது எப்படி வெடிக்க போகிறதுன்னு தெரில அதனால் அருவில் சும்மா விளம்பரத்துக்கான மற்றபடி இப்போ எங்களுக்கு பிடித்த இயக்கூலர் வந்து அவர் எல்எல் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தேன் அடிகன் நான் கம்மியா தான் கேட்டேன் நான் ஏழு கேட்கல நான் நாலு தான் கேட்டேன் தானே இருக்கேன் தேங்க்ஸ் சார் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க இந்த இப்போ வந்து படம் ஒன்பதாம் தேதி பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது இது எப்படி இந்த சவாலை நீங்க எதிர்கொள்ள போறீங்க ஒரு நல்ல படம் பதினோரு படத்துக்கு நடுப்புற வரும்போது எப்படி அது சமாளிக்கிறீங்க தேட்டர் கிடைச்சிருக்கா இல்லை அது நீங்கள் சொல்றது சவால் தான் அது அதுக்கு மாற்று கருத்தே இல்லை அது அது ஒன்றும் பண் தவிர்க்கவே முடியாது ஏன்னா எல்லாரும் சம்மர் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க இப்போ லீவ் நாளுன்னு போது எல்லாரும் அந்த டைம் வரதான் செய்வாங்க அது நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது நிச்சயமா நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குது மக்களை ரசிக்க வைக்கிறோம் சிரிக்க வைக்கிறோன்ற பட்சத்தில் கண்டிப்பாக தேட்டர் இன்க்ரீஸ் ஆகும் ஒரு வாரமாட்டி நீங்க ஃபில் பண்ணி தான் பண்ணணும் வாங்க ப்ரொடியூசர்ஸ் அது மாதிரி ஏதாச்சும் இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை யா ஓகே ஆ சொல்லுங்க ஆ ஆ சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் மைக் வந்துஷா ஓகே ஹலோ சார் சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில வந்து விஜய் அவர்களை பத்தி பேசியிருந்தீங்க இப்ப என்னடான்னா படத்துல ஒரு விஷயம் ஒண்ணு பேசணும்ன்றதுக்காக நான் அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு நான் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படி விஜய் அவர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல அவருக்கு ஏதாவது போட்டியா வரணுமா இல்ல அவருக்கு போட்டியெல்லாம் நாளெல்லாம் வர முடியுமா சார்

அப்படி எல்லாம் கிடையாது எனக்கு உள்ள வருத்தம் உள்ள வருத்தம் என்னன்னா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்தூர பாண்டி படத்துல அதாவது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூத்தி ஒன்னோ நூத்தி ரெண்டாவது படமோ செந்தூர பாண்டி செந்தூர பாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டி எல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார் எங்களுக்குள்ள ஒரு இயக்கம் அது ஒவ்வொருடைய கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள இயக்கம் என்னன்னா தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கல அப்படிங்கிறான் தான் எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்திருக்கணும் சிந்துரா பாண்டியில கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பாரு விஜய் சார் வந்து ஆக்ஷன் பண்ணுவாரு ஃபைட் பண்ணுவாரு அந்த ஒரு பெருந்தன்மை எந்த ஹீரோக்குமே வராது நூறு படத்துக்கு மேல அவரு நடிச்சு நூறாவது படம் சூப்பர் கேப்டன் பிரபாகரம் அடுத்த படத்துல வந்து ஜும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இப்போ எங்களுக்கு வந்து விஜய் சார் அது அது ஒரு சின்ன வருத்தம் தான் இப்ப எங்க அன்னியார் கூட வந்து எங்க விஜய் சாரை பத்தி எல்லாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டே நேரடியாவே அட்வைஸ் பண்ணாங்க அப்ப எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கல கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் தவிர மத்தபடி விஜய் சாரை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அவர் நேத்து கூட நீங்க கண் கூட பாத்துருப்பீங்களா ஏர்போர்ட்ல துப்பாக்கி எடுத்து எல்லாம் மிரட்டுறாங்கல்ல இத நான் உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும் எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா இல்ல கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு அவர் எல்லாம் அப்படியா வந்து கத்திய துப்பாக்கி எல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க இல்ல வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போது டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ இல்ல வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா நம்ம இப்பதான் நேரடியா பாக்குறோம் அது அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு ஏன்னா நாங்க வந்து எப்போதுமே கேப்டன் வழியில வந்தவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு உண்மையா பேசுவோம் ஸ்ட்ராங்கா பேசுவோம் கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க உண்மையை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு நான் தான் வந்து நாங்க அது வந்து சொல்றோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது அவரு மிகப்பெரிய ஒரு நடிகருங்க இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவருடைய உழைப்பு எத்தனை ஃபேன்ஸ் நீங்க வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா நாலு ஸ்டேட்ல எவ்வளவு ஃபேன்ஸ் அவரை வச்சுட்டு இருக்கிறார் நான் போய் அவருக்கு போட்டியா சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம் ஏன்னா நானும் அவரு கூட ஒரு ஏழு கூட நடிச்சிருக்கிறேன் சோ வந்து அவரை வந்து நம்ம வந்து போட்டியெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது அது அது வந்து கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்கு பட் எங்களுக்கு வருத்தம் அதுதான் கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேற எதுவுமே கிடையாது சார் ரோ சார் சார் பொதுவா விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் தான் டைட்டில் அம்பின்னு வச்சிருக்கீங்க ஸோ எஸ்கே சார் வந்து ரெமோன் வச்சு அது பயங்கர பிளாக் பஸ்ட் ஆயிடுச்சு ஸோ இந்த அம்பிக்கு எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் போட்டிருக்கீங்க எந்த அளவுக்கு பயங்கரமா வந்திருக்கு இல்ல அம்பின்ற ஒரு பேரே வந்து ஒரு சாதுவான கேரக்டர் தான் அது எதை பார்த்தாலும் பயப்படும் ரொம்ப சாதுவான கேரக்டரு ஸோ அந்த மாதிரி ஒரு சாதுவான கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆப்போசிட்ல எவ்வளவு ப்ளஸ்ஸா மாறி அந்த ஹீரோக்கு அடாப்ட் ஆகுது அப்படிங்கறதுதான் கதை சோ என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிருக்க அதுக்கப்புறம் இயக்குனர் மக்களும் சொல்லணும் ஆங்கர் ஆங்க்கர் உங்களுக்கு ஒன் ஒன்னு சோ நீங்க வந்து அட்வைஸ் பண்ணீங்க எங்க ஹெல்த்த பத்தி பயங்கரமா அட்வைஸ் பண்ணீங்க சோ சம்மரோ விண்ட்ரோ ட்ரெஸ் போடுறோம்ன்றதா மேட்ரு என்ன ட்ரெஸ் போடுறேன் ஒரு மேட்டர் கிடையாது ஸோ நீங்க பயங்கரமா பண்றீங்க பயங்கரமா பண்ணுங்க சூப்பர் தேங்க்ஸ் தேங்க் யூ சோ மச்

மைக் ஆன் பண்ணீங்களே இங்க ஒரு ஃபோன் இருக்கு யாரும் மிஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு ப்ரௌன் கலர் போன் கவரோட பிரோலதான் இருந்துச்சா ரோ நினைக்கிறேன் पिन नंबर ना टू जीरो अड्स